Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்துட்டு பார்ட் பில இருக்கக்கூடிய அந்த பதினைந்து மதிப்பெண்களுக்கான பகுதிகளில் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல கொடுத்துருக்குறாங்களே, அதை வந்து நம்ம பாடப்பகுதிகளோட தொடர்பு படுத்தி என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்மளோட யூடியூப்லையும் இதுக்காக என்னென்ன சோர்சஸ் அப்படின்ற பாடத்துக்கான ஒரு லிஸ்ட் வந்து நம்ம கொடுத்துருந்தோம், வேர் டு ஸ்டடி அப்படின்றத இந்த டாபிக்கு மட்டும். ஸோ அந்த தமிழின் தொன்மை, தமிழ் மொழியினுடைய சிறப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு பாடத்துலையுமே கண்டிப்பா ஒன்று அல்லது ரெண்டு உரைநடை, அதாவது ஒவ்வொரு கிளாஸ்லையுமே இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் தொகுத்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதை வந்து பாடத்துல இருந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஆஹ் இதை இங்கிருந்து எடுத்துக்கிறத விட இந்த பாடத்தை நம்ம கடைசியில இருந்து அணுகிறது அப்படிங்கிறது வந்து கரெக்டா இருக்கும். ஏன்னா இந்த பாடம் அப்படிங்கிறது இங்க இருந்து ஆரம்பிக்குது. சரிங்களா? ஸோ இந்த பாடத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஆஹ் பழைய புத்தகங்கள், புதிய புத்தகங்கள் எல்லாத்துலயுமே என்ன இருக்கு அப்படின்னா இருக்கு. சரி, இருந்தாலும் நம்ம வந்து இதை இங்க இருந்தே பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழின் தொன்மையும், தமிழ்நாடு தொன்மையும் சிறப்பும் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உலகின் மூத்த மொழியாகிய தமிழ் விளங்குகிறது அப்படின்றதையே கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த தமிழ் குடி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்கலாம். புறப்பொருள் வெண்பா மாலை. யூனிட் எட்லையும் இந்த மாதிரி டாபிக்ல நம்ம என்ன செஞ்சுக்குவோம் அப்படின்னா கொஸ்டின் வந்துரும். ஸோ கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றி மூத்த குடி, இது எங்க இருக்கு? மூத்த குடி தமிழ் குடின்னு சொன்னது புறப்பொருள் வெண்பா மாலை. முதன் மாந்தன் தோன்றிய இடம் வந்து என்ன சொல்லுவாங்க? லெமூரியா கண்டம். சரிங்களா? அதை தான் வந்து சிலப்பதிகாரம் அழகா சொல்லுவோம். என்ன சொல்லும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பற்றுளியாட்டுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல அப்படின்னு சொல்லுவோம். பற்றுளியாட்டுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல, அதாவது முதல் மாந்தன் தோன்றிய இடம் தான் என்னது அப்படின்னா லெமூரியா கண்டம் அப்படிங்கிறத பத்தி இந்த இடத்துல என்ன செய்யும் அப்படின்னா சொல்லுவோம். இந்த குமரியை பத்தி ரெண்டு மூணு இடங்கள்ல என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. இன்னொன்னு எங்க சொல்லியிருப்பாங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன் வந்து சொல்லியிருப்பாரு, திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். குமரி கடலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த பற்றுளியாறு வரைக்கும் தமிழ் வந்து விரிந்திருந்ததுன்னு சொல்லி சிலப்பதிகாரமும், திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள், எங் கடல் கடந்து எங்களுடைய தமிழ் வந்து வளர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னாங்களாம். திங்கள் நிலவு அங்கிருந்துதான் வருது அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. இது வந்து தென் தொன்மை தமிழகம் அப்படிங்கிற பழைய புத்தகத்துல இருந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உரைநடை பகுதியில இருக்கக்கூடியது. அப்ப இந்த பாடத்துல இவ்வளவுதான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து தமிழினம் தனக்குவமை இல்லாத ஒரு தனி இனம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்கும். தமிழர் நாகரிகம் தன்னிகர் இல்லாத தனி நாகரிகம், வினையே ஆடவருக்கு உயிர்னு நினைச்சாங்க. உழவையும் தொழிலையும் மதிச்சிருந்தாங்க. சான்றோனாதலை கல்வி என முடிவே பெற்றிருந்தாங்க. சான்றோனாதல் தான் ஒரு கல்வியினுடைய முடிவு அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாங்க. அதே மாதிரி பொருள் தேடுவது ஒன்னையே குறிக்கோளா அவங்க வச்சுக்கல. அவங்க அதே மாதிரி பட்டினப்பாலையில ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, கொள்வதும் மிகைப்படாது கொடுப்பதும் குறைவுபடாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த பாடத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ எக்ஸஸா என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, தமிழர்கள் வந்து வணிகத்துல சிறந்திருந்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். பொன்னும் மணியும் முத்தும் துகிலும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், பொன்னும் மணியும் முத்தும் துகிலும் கொண்டு கடல் கடந்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா ஆஹ் வணிகம்லாம் ஈடுபட்டிருப்பாங்க. பூம்புகார் முதலான பெருநகரங்கள் வந்து வணிகர் வாழக்கூடிய நகரங்களாகவே இருந்துச்சு. அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடியே இங்கிருந்து வந்து நிறைய ஆஹ் ஏற்றுமதிகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னலாம் நடந்திருக்கு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடியே? அரிசி, மயில் தொகை, சந்தனம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அரிசி, மயில் தொகை, சந்தனம் இது எல்லாத்தையுமே கிரேக்க, ரோமாபுரி, எகிப்து நாடுகளோட வணிக தொடர்பு வச்சிருந்தாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அரிசி, மயில் தொகை, சந்தனம்லாம் தமிழகத்துல இருந்து ஏற்றுமதியாச்சு. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இங்க இந்த வேர்டு இல்ல, தமிழ்நாட்டில் இருந்து என்ன செஞ்சுச்சு அப்படின்னா கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து என்ன செஞ்சுச்சு இந்த நாடுகளுக்கெல்லாம் இறக்குமதியாச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா கிமு பத்தாம் நூற்றாண்டுல எகிப்திய மன்னனா இருக்கக்கூடிய சாலமோன் மன்னனுக்கு இங்க இருந்து என்னென்னலாம் அனுப்பியிருக்காங்கன்னு பாருங்க. யானை தந்தம் ஒண்ணு வந்து யானை தந்தம், மயில் தொகை, வாசனை திரவியங்கள், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியான பொருட்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்துக்கு அரிசி, மயில் தொகை, சந்தனம், இது மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கிமு பத்தாம் நூற்றாண்டுல யாருக்கு யானை தந்தம், மயில் தொகை, வாசனை பொருட்கள், இது மூணுமே சாலமோன் மன்னனுக்கு அனுப்பப்பட்டுச்சு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு சாவக நாட்டுடனும் கடல் வணிக தொடர்பு இருந்தது அப்படின்றத பத்தி சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மணிமேகலை. சாவக நாட்டுடனும் தமிழர்களுக்கு வணிக தொடர்பு இருந்தது அப்படின்றத சொல்லக்கூடிய நூல் வந்து மணிமேகலை. தமிழ்ச்சங்கம் பற்றிய மரபு செய்திகள் தமிழை தவிர வேற எந்த மொழியிலுமே இல்லைன்னு சொல்லி தனிநாயகம் அடிகளார் வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது வரலாற்று ஆசிரியர்கள் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கிறிஸ்தவ ஊழியம் பரப்புறதுக்கு முன்னாடியே இங்க தமிழ்ச்சங்கம் இருந்ததுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான மரபு செய்தி ரொம்ப வருஷமாவே இருக்கு. இந்த மாதிரி மரபு செய்திகள் தமிழை தவிர வேற எந்த மொழியிலுமே கிடையாது. இந்தியால இந்த மரபு செய்தி வேற எங்கேயுமே கிடையாது, தமிழுக்கு மட்டுமே உரியது அப்படின்ற கூற்றம் வந்து சொல்லியிருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தனிநாயகம் அடிகள் சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கெழு கூடல், அந்த தமிழ் சங்கம் இருந்ததை வந்து சொல்றாங்க. தமிழ் கெழு கூடல், மகிழ்நனை மருகின் மதுரை, இதெல்லாம் மதுரையை குறிக்கக்கூடியது. சோ வந்து தமிழ் ஆஹ் நிறைந்திருக்கக்கூடிய நகரமாக இருக்கு. தமிழ் கெழு கூடல்னு சொல்றது புறநானூறு. தமிழ் வேலி பரிபாடல். கூடலில் ஆய்ந்த ஒன்றின் தமிழின் ஏது மணிவாசகம். இது ரெண்டு, இது மூணுமே ரொம்ப முக்கியம். தமிழ் கெழு கூடல் புறநானூறு, தமிழ் வேலி பரிபாடல், கூடலில் ஆய்ந்த ஒன்றின் தமிழ் வந்து மாணிக்க வாசகரினுடைய திருவாசகம். பன்றைய தமிழகத்தினுடைய ஏற்றுமதியை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டினப்பாலையும் மதுரை காஞ்சியும். பண்டைய தமிழகத்தினுடைய ஏற்றுமதி இறக்குமதி அந்த வணிகத்தை பத்தி சொல்லக்கூடிய நூல்கள் எது எதுன்னு கேட்கலாம். பட்டினப்பாலையும் மதுரை காஞ்சியும் வணிகத்தினுடைய சிறப்பை பத்தி எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாங்க. நீரின் வந்த நிமிர்பரிப்புறவியும் காலின் வந்த கருங்கருமுடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் மயங்கிய நனந்தலை மருகு அப்படின்ற விஷயம். அதாவது காவிரி பூம்பட்டினத்துல பொருட்கள் மயங்கியும் மண்டியும் கிடந்ததை சொல்லக்கூடியதுதான் என்னது அப்படின்னா அந்த பட்டினப்பாலையினுடைய வரிகள். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்றாங்க, உலகத்துல வந்து மொழி நிலை பெறுவதற்கு முன்னாடி இசை வந்து என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா நிலை பெற்றுருச்சு. சோ தமிழர்களுடைய வாழ்வுல இசை சிறந்த இடத்தை வந்து பெற்றிருந்தது. அப்பவுமே பாத்தீங்கன்னா தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம்லாம் இசை மரபுகளை வெளிப்படுத்துதுன்றாங்க. இது ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். எந்தெந்த நூல்கள்னு கொடுத்து கூற்றுல மாத்தி கேட்கலாம். டிஎன்பிஎஸ்சியை பத்தி தெரிஞ்சிருச்சு, ஸோ நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான சில நூல்கள் கொடுத்து கேட்கறது. தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம்லாம் என்னது இசை மரபுகளை வெளிப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்றாங்க. நரம்பின் மறை அப்படின்னு உணர்க்கக்கூடிய நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். அதனால ஞாபகம் வச்சுக்கணும். இசை இலக்கண நூல் இருக்குங்கிறத அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழருடைய வாழ்வுல பிறப்புல இருந்து இசை ஆஹ் வந்து இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருவாங்க பாருங்க, நாடக கலை அப்படின்றது இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், சரிங்களா? நாடு கூட்டல் அகம் நாடகம். உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும், மெய்யெழுத்தான இட்டை விட்டுட்டு உகரம் ஓடினாதான் உக்குரல். அடுத்து உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி டா நாடகம். நாடகம்ன்றது உலக நிகழ்ச்சிகளை காட்டக்கூடிய கண்ணாடி. உலகத்துல மொழி உருவம் பெறுவதற்கு முன்னாடியே இசை பிறந்துருச்சு. மனிதன் தன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு இசைதான் கருவியா இருக்கு. தொல்காப்பியமும் சங்க இலக்கியமும் சிலப்பதிகாரமும் இசை மரபுகள் என்ன செய்யுது அப்படின்னா வெளிப்படுத்துது. இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை. நரம்பின் மறை அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றது மூலமாக இசை இலக்கண நூல் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பாணன், பாடின், கூத்தன், விரலி இந்த மாதிரி நாடக கலைஞர்கள் எல்லாருமே இயல் இசை நாடக கலைஞர்கள் இவங்க எல்லாருமே. பாணன், பாடினி, கூத்தன், விரலி. அதே மாதிரி ஒப்பாரின்றது இவருக்கு ஒப்பாரி ஒருவரும் இலர் அப்படின்னு இறந்தவரை பாடக்கூடியது. கர்நாடக இசைக்குமே தாய் யார் தான்? நம்ம தமிழ் இசை தான், சரிங்களா? இதே கால்டுவெலும் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, பிராகுயி முதலான மொழிகளுக்குமே நம்ம தமிழ் மொழி தான் தாய்மொழியாக விளங்குகிறதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. பண்ணோடு தமிழ் ஒப்பாய் தேவாரம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பண்ணோடு தமிழ் ஒப்பாய் அப்படின்னா இசையையும் தமிழையும் பிரிக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒன்றோட ஒன்று இயைந்திருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்த, பண்ணையும் தமிழையும் பிரிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த தேவாரம் வந்து சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நிறைய கருவிகள் இருந்தது. ஆஹ் நரம்பு கருவி, துளை கருவி, இந்த மாதிரி நிறைய கருவிகள் ஐந்திணைக்கும் பன்னிசைகள்லாம் வகுத்திருப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி குழலினிது யாழினிது என்பர் மக்கள் தம் மழலை மொழி கேளாதவர் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வள்ளுவர் வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. ஐவகை நிலங்களுக்கும் என்ன செஞ்சிருப்பாங்க, ஐவகை நிலங்களுக்கும் ஐந்து திணைகளுக்கும் பன்னிசை வச்சிருப்பாங்க. குழலினிது யாழினிது வள்ளுவர் ஸ்டேட்மெண்ட். உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வர், உழவு தொழில் செய்பவர்கள் தான் உயர்ந்தவர்களாக மதிக்கப்பட்டிருந்தாங்க. உழுது பயிர் செய்து உலகையே காக்கும் தொழிலை வந்து போற்றிருப்பாங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மருத நிலம் வயலும் வயல் சார்ந்த இடமாக இது பண்ணியிருந்தாங்க. மருத நிலத்துல வந்து பெரும்பாலும் மன்னர்கள் வந்து வேந்தர்களை தான் முன்னிலைப்படுத்தியிருந்தாங்க, சரிங்களா? பெருமை கருதி வேந்தர்களை தான் முதன்மைப்படுத்தியிருந்தாங்க. களிரி எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே அப்படின்ற புறப்பாடல் வந்து வீரத்தை இது பண்ணுது. அதே மாதிரி அந்த கால பெண்களினுடைய வீரத்தை பாடி இன்னொரு பெண்மணி யாருன்னா ஒக்கூர் மாசாத்தியார். அது வந்து சொல்லியிருப்பாங்க, முதல் நாள் கண போர்ல வந்து தன்னோட தந்தையை பறி கொடுத்துட்டு ரெண்டாவது நாள் கணவனும் இறந்து போயிடுவான், மூன்றாவது நாளும் போர் தொடருது. ஆளே இல்லைன்னு சொல்லி மர அந்த குடியில் பிறந்த அந்த பெண் என்ன பண்ணுவா அப்படின்னா பால் மணம் மாறாத சிறுவனை செருக்களம் நோக்கி போக சொல்லுவா. அதெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த யாழை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. பேரியாழ் இருபத்தி ஒண்ணு நரம்பு, மகரையாழ் வந்து பத்தொன்பது, சகோடையாழ் பதினாலு, செங்கோட்டியாழ் ஏழு நரம்புகள். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சில நேரங்கள்ல ட்விஸ்ட் எங்க வைக்கலாம்னா தமிழ் எண்கள் கொடுத்தும் கேட்கலாம், இப்படி கூட கொடுத்து கேட்கலாம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஆஹ் இந்தியா வந்து நான்கு மொழி குடும்பங்களாக என்ன செய்யறாங்க அப்படின்னா பிரிக்கிறாங்க. இந்தியா வந்து நான்கு மொழி குடும்பங்களாக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா பிரிச்சிருக்கிறாங்க. இந்தோ ஆசியா, ஆசிய ஆஸ்திரியா, அதே மாதிரி திராவிட மொழிகள், சீன திபெத்திய மொழிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தன்னுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் மொழின்னு ஒண்ணு உருவாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஒரு அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மொழினா தோன்றி வளர்றதோட அதுக்கு அந்த மொழியோ எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு ஆஹ் நம்ம நாட்டுல வந்து கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட மொழிகள் என்ன செய்யுது அப்படின்னா பேசப்படுது. ஸோ அதுவும் அதனுடைய கிளை மொழிகளும் தோன்றி வளர்றதுக்கு தமிழ் ஆதாரமா இருக்கிறதுனால என்ன சொல்றாங்க, தமிழ் வந்து ஒரு ஆதாரமா இருக்குது. அதே மாதிரி நிறைய மொழிகள் நம்ம நாட்டுல பேசப்படுறதுனால நம்ம நாட்டை என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. யாரு அப்படின்னா சா அகத்தியலிங்கம் வந்து சொல்றாரு, மொழிகளின் காட்சி சாலை. இவர் பின்னாடி ஒரு இடத்துல வருவாரு, அது எங்கேன்றதை நான் சொல்றேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியால பன்னெண்டு மொழி குடும்பங்களும் முன்னூத்தி இருபத்தைந்து மொழிகளும் இருக்கு. இருபத்தி மூணுக்கும் மேற்பட்ட திராவிட மொழிகள்னு கொடுத்திருக்காங்க. இப்ப கரண்ட் அப்டேட்டட் படி இருபத்தி எட்டு திராவிட மொழிகள் இருக்கு. என்ன ஒரு நாலு மொழிகள் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா சேர்த்திருப்பாங்க. யாருக்காவது அந்த நாலு மொழிகள் என்னன்னு தெரியுமா? எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகான்ற நான்கு மொழிகளையும் சேர்த்து மொத்தம் இருபத்தெட்டு மொழிகள் இருக்கு திராவிட மொழிகள். சரிங்களா? அடுத்து இதுல வந்து தென் திராவிட மொழிகள் வந்து தமிழ், கன்னடம், மலையாளம், குடகு, துளு, கோடா, கோத்தா, கொரகா, இருளா அப்படின்னு சொல்றாங்க. தெலுங்கு எங்க போயிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடு திராவிட மொழிகள். வட திராவிட மொழி மூணே மூணு தான், குருக், மால்தோ, பிராகுயி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதனால என்ன சொல்லுவோம் அப்படின்னா திராவிட பெருமொழிகள் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவோம். இது ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். தமிழ் அதாவது திராவிட மொழிகள்லயே அதிக மொழிகளை கொண்டது, ஒலிகளை கொண்டது எது அப்படின்னா தோடா. சரிங்களா? அதிக ஒலிகளை கொண்டது எது அப்படின்னு கேட்கலாம், தோடா. அதாவது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி மூணு ஒலி குறியீடுகள் வரைக்கும் இருந்தாலே அந்த மொழியை திராவிட மொழின்னு ஏத்துக்குருவாங்க. நம்ம தமிழ்ல மட்டும் ஐநூறு ஒலி குறியீடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப அதே மாதிரி திராவிட மொழிகள்ல அதிக ஒலி ஒலி குறியீடுகளை கொண்டது தோடா. திராவிட இனம், திராவிட நாகரிகம் அப்படின்ற வேர்ட்ல எல்லாம் திராவிடம் அப்படின்ற வேர்டு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா பெயரடையாக வந்திருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா கால்டுவெல் வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது உலக நாகரிகங்கள், அந்த பழமையான நாகரிகங்கள்ல இந்திய நாகரிகமும் ஒண்ணு அப்படின்றத வந்து ரிசர்ச் பண்ணிருப்பாங்க. திராவிடர்கள் பேசிய மொழி தான் திராவிட மொழி. இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். இதை ஏற்கனவே ஒருத்தர் சொல்லியிருப்பார், யாரு?
பிராமணர்கள் திராவிடர்கள் கிடையாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஏன் நம்மள ஒருத்தர் சொல்லியிருப்பார். யாரு? மனோன்மணியம் பி சுந்தரனார் அவருடைய இதுல இருக்கும். சரிங்களா? திராவிடம் அப்படின்ற வேர்டு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ திராவிடர்கள் பேசிய மொழி தான் திராவிட மொழி. அவங்க அந்த சொல் திராவிட நாகரிகம், அதுல எல்லாம் வந்து திராவிடம்ன்ற வேர்டு வந்து பெயரடையாக வந்திருக்கு, ஒரு பெயருக்கு அடைமொழியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த திராவிடம் என்னும் சொல் வந்து பெயரடையா வந்திருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையே சொன்னது யார் அப்படின்னா நம்ம கால்டுவெல் தான். திராவிட மொழிகளினுடைய ஒப்பிலக்கணம் குமரில பட்டர் தான் திராவிடம் அப்படின்ற சொல்ல வந்து என்ன செஞ்சிருப்பாருன்னா உருவாக்கியிருப்பாரு. அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா கால்டுவெல். சரிங்களா? சோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவாங்க. அந்த திராவிட, இங்க பாருங்க, திராவிட இனம், திராவிட நாகரிகம் அப்படின்றதுல திராவிடம் அப்படின்றத பேரடையாக வந்திருக்குன்னு சொல்லி சொன்னது யாரு? கால்டுவெல். அவர் தான் திராவிடம். அதனாலதான் என்ன பண்ணுவாருன்னா திராவிடம் அப்படின்ற சொல்ல பயன்பாட்டுக்கு கொண்டு வருவார். சரியா? அதுக்கப்புறம் தென்னிந்திய மொழிகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து ஜென்ரலா கொடுத்துருக்காங்க. பட் அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா தமிழையும் அதன் கிளை மொழிகளையும் ஆஹ் கிளை மொழிகளான மலையாளம், கன்னடம், தெலுங்கு இந்த தென்னிந்திய மொழிகள் எல்லாரையும் தமிழியன் அல்லது தமிழிக்குன்னு சொன்னாங்க. தமிழியன் அல்லது தமிழிக்குன்னு சொன்னாங்க. தென்னிந்திய மொழிகள் எல்லாத்தையும் சேர்த்து தமிழியன் அல்லது தமிழிக் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது பழைய புக்ல எப்படி இருக்கும்னா தமிழ், தமிழ், தமிழ, திராவிட, திராவிடா அப்படின்ற சொல்லிலிருந்து திராவிடம்ன்ற வேர்டு உருவானதாக யார் சொல்வாரு? இராஸ் பாதிரியார் சொல்வார். பின்னாடி வேற மாதிரி இருக்கும் புது புக்ல. தமிழ்ல நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நூல்கள்ல மிக பழமையான நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா தொல்காப்பியம். எண்பது விழுக்காடுகள் அளவுக்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரே மொழி என்னது அப்படின்னா தமிழ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் மொழிக்கூறுகளையும், அதாவது மூல திராவிட மொழியினுடைய வடிவத்தையும் மொழிக்கூறுகளையும் பெருமளவில் கொண்டிருக்கும். ஸோ குமரி கண்டத்துல இருக்கக்கூடிய இதுல இருந்து தான் தமிழ் தோற்றம் பெற்றிருக்கணும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அதே மாதிரி முன்னை திராவிட மொழி, மூல திராவிட மொழி, இந்த மாதிரிலாம் நிறைய பெயர்கள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தொன்மை, தனித்தன்மை, மொழிகளின் தாய், சொல்வளம், இலக்கண இலக்கிய பட்டறிவு, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செம் அந்த செவ்வியல் தன்மைகளுக்கான எல்லாத்தையுமே பெற்றிருக்கக்கூடிய மொழியை தான் நம்ம செம்மொழின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மரப்பாவை கூத்து பொம்மலாட்டமாக மாறி தோல்பாவை நிழல்பாவை கூத்தாகி நாடகம் நாட்டியமானது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அந்த இடத்துல கொடுத்திருப்பாங்க. ஸோ இப்ப இது மட்டும்தான் அந்த தமிழினுடைய தொன்மையில இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஸோ வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும். இதுல வந்து வள்ளலார் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்வாரு, எளிதில் பேசவும் பாடல் இயற்றவும் இயற்கையாகவே அமைந்தது தென்மொழியாகிய தமிழ் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா தமிழ் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாகவே அமைந்தது தமிழ் ஒன்றே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா நம்ம வள்ளலார் சொல்லியிருப்பார். வள்ளலார். சரிங்களா? அதே மாதிரி இந்த ச அகத்தியலிங்கம் இருக்கார்ல, இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலைன்னு சொன்னார்ல, அவர் இன்னொரு வேர்டு சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா ஆஹ் கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஹிப்ரு ஆகிய எல்லாத்தையுமே செம்மொழிகள்னு சொல்லி பட்டியலிட்டிருப்பாரு இவர். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழை செம்மொழின்னு நிலைநாட்டுறதுக்கு ஒரு சில நூல்கள்லாம் இருக்கும். என்னென்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு தொல்காப்பியம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா பத்து பாட்டு, இன்னொன்னு எட்டு தொகை, பத்து பாட்டு, எட்டு தொகை, தொல்காப்பியம், பதினெண் கீழ்கணக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார் அகப்பொருள். இந்த நூல்கள் எல்லாமே தமிழ் வந்து செம்மொழிதான் நிலைநாட்டுவதற்கு உரிய சான்றுகள். இந்த நூல்கள்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஒன்று பார்த்தோம், தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம் இந்த இசையை வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி கம்பேரிசன் பண்ணி படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே மறக்காது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு டாக்டர் கிரல் வந்து சொல்லியிருப்பாரு, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வந்துட்டு திருக்குறளுக்கு இணையான நூல் எதுவுமே கிடையாதுன்றது நமக்கு தெரியும். அதை பத்தி டாக்டர் கிரல் என்ன சொல்லுவாருன்னா, தமிழ் மொழி அழகான சித்திரை வேலைப்பாடுகள் அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தங்க ஆப்பிள்னு சொல்றது டாக்டர் கிரல் வந்து சொல்லுவார். லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு திருப்பி திருப்பி கேட்டுட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த தண்டி அலங்கார மேற்கோள் என்ன சொல்லும் அப்படின்னா, உலகின் பழமையான நிலப்பகுதி குமரி கண்டம், அங்கிருந்து தான் தமிழ் தோன்றியது அப்படின்றத உங்களிடை நீர் வந்து உயர்ந்தோர் தொலைவிலங்கி எங்களி நீர் ஞாலத்து இருளகற்று மாங்கவற்றுள் தனியாளி வெங்கே வெங்கதிரோன் ஏனையது தண்ணியர் இல்லாத தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்லும். எது அப்படின்னா தண்டி அலங்காரம். ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரிப்பீட்டடா கேளுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நாஞ்சில் நாட்டுல பெற்றோர்களை அம்மை அப்பன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா தமிழ் பிறமொழியின்றி துணை தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டும் இல்லாமல் தலை தோங்கவும் செய்யும் அப்படின்னு சொன்னாரு கால்டுவெல். அதே மாதிரிதான் உலக நாகரிகங்கள் எல்லாமே அழிஞ்சிருச்சுனாலும் திருக்குறளும் கம்பராமாயணம் இருந்தா அதை புதுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முதல் ரெண்டு சங்கத்திலையும் வழங்கி வந்த இலக்கண நூல்கள் பெரும்பாலும் முத்தமிழ் பற்றியதாகவே இருந்தது, சரிங்களா? இன்னொரு ஸ்டேட்மெண்ட், ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, தமிழ்ல இடுகுறி பெயர்கள் ரொம்ப கம்மி. காரணம் மட்டும்தான், காரணத்தோட தான் நம்ம ஆள் பேசுவாங்க. இடுகுறி பெயர்கள் என்னது ரொம்ப கம்மி தமிழ்ல. அதுக்கப்புறம் ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லி ரெண்டு வகை வேறுபாடு மட்டும்தான் தமிழ்ல இருக்கு. ஆனா வடமொழியில ஒருமை, ஒருமை பன்மை, மும்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருமை பன்மை இது ரெண்டு மட்டும் தான் தமிழ்ல இருக்கு. ஆனா வடமொழியில எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருமை, இருமை, பன்மைன்னு மூணு வகை எண்கள் இருக்கு. தமிழ்ல உயிர்களுக்கு மட்டும்தான் பாகுபாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. உயிர் உயிர்களுக்கு அப்படின்னா உயர்திணையில இருக்கக்கூடியவங்க, இப்ப ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு. இதே இது விலங்குகளா இருந்துச்சுன்னா அதுல ஆணு பெண்ணு அப்படின்லாம் பிரிக்க மாட்டாங்க. அங்க எப்படி வரும்னா வேற வேற சொற்கள் இருக்கும். களிறு, பிடி, புரியுதா? சோ அதே மாதிரி மந்தி, கடுவன், கடுவன்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு. இந்த மாதிரியான தனித்தனி சொற்கள் வேணா இருக்குமே தவிர அந்த பால் சொற்கள் அப்படிங்கிறது வந்து விலங்குகளுக்கு கிடையாது, உயர்திணையில இருக்கக்கூடியதுக்கு மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாமே செயல் வடிவத்துலதான் இருந்தது. புலவர்கள் செயலுக்கு சிறப்பு சேர்க்கிறதுக்காக உவமை, உருவகம் இந்த மாதிரியான அணிகளை பயன்படுத்தி என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா பாடல்களை இயற்றிருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய நூல்கள் என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா அந்த காலப்போக்குல அழிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? இருபத்தி எட்டு திராவிட மொழிகள் இருக்கு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து என்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடத்துல முக்கியமா பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இராஸ் பாதிரியார் முதல்ல கொடுத்துருக்கிறது மட்டும் தான் இங்க கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் புது புக்ல அது எப்படி இருக்கும் அப்படின்னா தமிழ் தமிழா தமிழா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் தமிழா தமிழா. அடுத்து இது எப்படி மாறும் தமிழாக்கு அப்புறமா டிரமிலா, ட்ரம்லா, திராவிடா திராவிடா அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் அப்படின்னா மாறும். திராவிடர்கள் பேசிய மொழி தான் திராவிட மொழி அப்படின்னு சொல்லியிருக்கோம். பதினெட்டாம் நூற்றாண்டோட தொடக்கத்துல வடமொழிகள் எல்லாம் அதுல இருந்து தான் என்ன செஞ்சிருக்கு, மற்ற மொழிகள்லாம் தோன்றி வளர்ந்திருக்கு, அதுதான் வடமொழி தான் மூலம்ன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அதை உடைச்சவர் யார் அப்படின்னா வில்லியம் ஜோன்ஸ். வில்லியம் ஜோன்ஸ் என்ன பண்ணுவார் அப்படின்னா மற்ற வடமொழிகள் எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு அது வந்து தனிப்பட்ட, அதாவது வடமொழிகள் அப்படின்றது ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது, அதுதான் வடமொழி அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முதன் முதல்ல சொன்னது யார் அப்படின்னா வில்லியம் ஜோன்ஸ். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னாங்க, எல்லா நூல்களுக்குமே வடமொழி தான் மூலம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப வில்லியம் ஜோன்ஸ் என்ன பண்ணுவார்னா வடமொழி ஆராய்ஞ்சு மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையதான் வடமொழி அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லுவாரு. அதுக்கப்புறமா பிரான்சிஸ் எல்லிஸ் என்ன சொல்லுவாருன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆஞ்சு இது தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா இதை வந்து ஒரே இனமாக கருதி தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு பேர் வச்சிருப்பாரு. யாரு? பிரான்சிஸ் எல்லிஸ். தென்னிந்திய மொழிகள்னு பேர் வச்சது யார் அப்படின்னா பிரான்சிஸ் எல்லிஸ். தென்னிந்திய மொழிகள். அவர் வடமொழிகளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு சொன்னது யாரு? William Jones. இவர் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்ன்ற திராவிட பெருமொழிகளை ஆராய்ந்து அது எல்லாத்தையும் தென்னிந்திய மொழிகள்னு பேர் வச்சவர் யாரு? Francis Ellis. Francis Ellis. அதுக்கப்புறம் ஒரு ஆள் வர்றாரு, யார் அப்படின்னா ஹோக்கன். இவர் என்ன பண்ணுவாரு, மால்தோ, தோடா அந்த மாதிரி இதுலலாம் நிறைய ஆய்வுகள் மேற்கொள்ளும். ஹோக்கன் என்ன பண்ணுவார்னா இந்த மொழிகள் அனைத்தையும் இணைத்து தமிழியன் அப்படின்னு பேர் வச்சிருவார். பேர் வச்சதோடு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரிய மொழிகள்ல இருந்து இது மாறுபட்டது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி மார்க்ஸ் முல்லரும் இதே கருத்தை தான் கொண்டிருப்பாரு. அப்புறம் திராவிட மொழிகளோட ஒப்பிலக்கணம் அப்படின்னு உள்ள கால்டுவெல் சொல்லியிருப்பாரு. திராவிட மொழிகள் வந்து ஆரிய மொழி குடும்பத்துல இருந்து வேறுபட்டது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேர் சொல்களை வந்து சொல்லியிருப்பாங்க. திராவிட மொழிகளோட சொற்களை ஆராய்ந்தா நிறைய அடிச்சொற்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. தமிழ் வந்து வடமொழியினுடைய மகளன்று, வடமொழியின் மகளன்று, அது தனிப்பட்ட வல்லாண்மைக்கு உரியது, ஆஹ் தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்றது. தமிழ் வந்து தலை தனித்து இயங்குவதோடு அல்லாமல் தலை தொங்கவும் செய்யும் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் யார் சொல்லுவா அப்படின்னா கால்டுவெல் சொல்லியிருப்பாரு. ஸோ அதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிவிஷன் பேசிஸ்ல இதை திருப்பி திருப்பி கேட்குறப்ப உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி திராவிட மொழிகள்ல வந்து ஆஹ் என்ன கிடையாது, அதாவது ஆஹ் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா உயர்திணைகளுக்கு மட்டும்தான் பால் வேறுபாடு இருக்கும். சரிங்களா? அதை ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான சொற்கள், இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். அதே மாதிரி மொரிஷியஸ் இலங்கையில பணத்தால மட்டும்தான் தமிழ் இடம் பெற்றிருக்கும். அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள், ஆஹ் திராவிடர்கள் அடிப்படையில மலைவாழ் மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? திராவிடர்களை மலைநில மனிதர்கள் அப்படின்னு சொல்லி அழைச்சது யார் அப்படின்னா கபில் ஸ்வலமில் சொல்லுவார். கபில் ஸ்வலமில் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா திராவிடர்கள்னு வர்றதுனால நம்ம இது எல்லாத்தையுமே பாத்திரணும். சேயோன் மேய மைவரை உலகம்னு தொல்காப்பியம் சொல்லும். விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ அப்படின்னு சொல்றது திருமுருகாற்றுப்படை. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கடவுளையும் மலையையும் தொடர்பு படுத்தக்கூடிய பதிவுகளாக இதெல்லாமே இருக்கும். சரிங்களா? மலைதான் மனித சமூகத்தினுடைய ஒரு ஆதி நிலம். ஸோ அந்த அந்த ஒராலஜி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா மலை மற்றும் குன்றுகளோட பெயர்கள் குறித்த ஒரு ஆய்வு. ஸோ அதை வந்து இந்த இடத்துல என்ன செஞ்சிருப்பாங்கன்னா பதிவு பண்ணியிருப்பாங்க. ஓடக்கூடிய நீரை தான் குடிநீராக பயன்படுத்துவாங்க. நீலகிரியில் இருக்கக்கூடிய தோடர் இனத்தவர்கள் பால் எருமை கொட்டில்களை புனித இடமா கருதுவாங்க. ஸோ அதை சொல்லுவாங்க. அப்புறம் மலையத்து வஜ்ஜ அப்படின்ற வேர்டெல்லாம் சமஸ்கிருத வேர்டு, அதை சொல்லியிருப்பாங்க. இங்க ரொம்ப முக்கியமான வார்த்தை என்னன்னா வரை அப்படின்ற சொல்லுக்கு கோடு, மலை, சிகரம், விளிம்பு, கரை, உச்சி இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு தெரியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விளிம்புங்கிற பொருளையும் இது வந்திருக்கும். ஆஹ் திருப்பி வந்து என்ன சொன்னா கோடு அப்படின்ற ஒரு சொல் இருக்கு. இந்த கோடு அப்படின்ற சொல்லுக்கு மலையுச்சி, சிகரம், மலை இந்த பொருளோடு வல்லரன், கோட்டை அப்படின்ற பொருட்களும் என்ன செய்யும் அப்படின்னா சேர்ந்து வரும். மலையுச்சி, சிகரம், மலை, வல்லரன், கோட்டை இந்த மாதிரியான பொருட்களா வரும். இன்னொரு இடங்கள்ல கோடை அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. இந்த நம்ம சிக்ஸ்த் புக்ல பாத்தீங்கன்னா கோடை அப்படிங்கிறது அகநானூறுக்கு வரும். ஸோ கோடை அப்படின்ற தமிழ் சொல் வந்து மலை என்னும் பொருள்ல வந்து வருது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. இந்த கோடை அப்படின்னாலும் தமிழ் அப்படிங்கிற பொருள்ல தான் என்ன செய்யுது அப்படின்னா வருது. அதே மாதிரி இந்த கோடையை ஃபர்ஸ்ட் சிக்ஸ்த் புக்ல ஒரு பாக்ஸ்ல வந்து ஆஹ் இந்த செய் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கொடுத்து அது திருமுருகாற்றுப்படை, திருக்குறள் அந்த மாதிரிலாம் ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருப்போம். சிக்ஸ்த்ல ஃபர்ஸ்ட் லெசன்ல இருக்கும். ஸோ அதுல கோடை வந்து அகநானூறு, ஸோ அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் கொற்கை, வஞ்சி, தொட்டி இந்த மாதிரியான தொண்டி இந்த மாதிரியான வளாகத்தெல்லாம் ஆய்வுலகத்தோட கவனத்துக்கு கொண்டு வந்தவர் வந்து ஆர் பாலகிருஷ்ணன். ஸோ அதை வந்து ரொம்ப முக்கியம். அவர் தினமணி நாளிதழில் துணை ஆசிரியராகவும் இருந்திருப்பாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்திய ஆட்சி பணி தேர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல முழுக்க முழுக்க முதல் முதல்வதா சாரி முதலாவதாக தமிழ்லேயே எழுதி தேர்ச்சி பெற்றிருப்பாரு. ஸோ அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லியிருப்பாங்க. ஸோ வீருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி பாவலர் பெருஞ்சித்திரனார் சொன்னது. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய மொழி தான் தூய்மொழி அப்படின்னு சொன்னது பரிதிமாற் கலைஞர் சொல்லியிருப்பார். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் கொடுக்கல. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தொன்மை, உண்மை, நுண்மை, ஒன்மை, இனிமை அந்த மாதிரியான பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது மொழி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் வந்து சொல்லியிருப்பாரு. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வீருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னா பாவலர் பெருஞ்சித்திரனார் சொன்னது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கபில் ஸ்வலமில் சொல்லியிருப்பார்ல மா திராவிடர்களை மலைநில மனிதர்கள். அவரே இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லியிருப்பார். என்னன்னா இந்த அளவுக்கு விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகத்துல வேற எந்த மொழியிலுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சங்க இலக்கியங்களோட மொத்த அடி ஒரு தடவை கொஸ்டின் ஏரியா இருபத்தாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது அடி. மார்க்ஸ் முல்லர் என்ன சொல்வார்னா தமிழை பண்பட்ட மொழி, அது தனக்கே உரிய இலக்கண இலக்கிய வளங்களை பெற்றிருக்கும் அப்படின்ற மாதிரியான சொல்லி சொல்லி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி என்றுமுள்ள தென் தமிழ் அப்படின்றது கம்பர் சொன்னது. சரிங்களா? தமிழ் மொழி திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக விளங்குதுன்றது சரி. ஆனா பிராகுயி முதலான அந்த ஆஹ் வட திராவிட மொழிகளுக்குமா அதுக்குமே தாய்மொழியாக விளங்குது அப்படின்னு கால்டுவெல் வந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்கும்னு சொன்னது வந்து கெல்லட் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாமே நம்ம வந்து என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்பவே வந்து டீட்டெயில்டா பார்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி இன்றைய மொழியியல் அறிஞர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை கொண்டிருக்க தமிழ் வந்து தொல்காப்பியம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எமினோ வந்து தொல்காப்பியத்தை பத்தி பேசியிருப்பாரு. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுதுன்னு சொன்னது முனைவர் எமினோ. அதாவது ஒரு மொழிக்கு முப்பத்தி மூணு ஒலி குறியீடுகள் இருந்த ஒலிகள் இருந்தாலே போதும்.
ஆனா தமிழ்ல ஐநூறு ஒலிகள் இருக்கு. ஆனா இங்க இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல்ல கொடுத்திருப்பாங்கன்னா, இது ஒலிகள், ஒலி குறியீடுகளை அதிகமாக கொண்டிருக்க மொழி தோடா அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட நாள் ரெண்டாயிரத்தி நாலு அக்டோபர் மாதம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் ஆஸ்பெக்ட்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி.